Hey Sai Ram, Hey Sai Ram.
Om Sairam, Jai Sairam. Sairam அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. என் அன்பு பிள்ளையே, உன் சாயப்பா உனக்கு வெற்றி கணிப்பினை சொல்ல வந்திருக்கிறேன். ராஜயோகம் அதிர்ஷ்டத்தை நீ பெறப்போகிறாய். உனக்காக உன்னிடம் ஒன்று சொல்ல வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக மகிழ்ச்சியாக நீ நினைத்ததை அடையப்போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் வெற்றியாகத்தான் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நான் சொல்ல வந்ததை நீ முழுமையாக கேட்டால் உனக்கு நிச்சயமாக மன நிம்மதி உனக்கு கிடைக்கும். இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு செயல்களும் உனக்கு மன கஷ்டத்தை தந்தாலும் காலப்போக்கில் எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கையில் நீ இருக்க வேண்டும். நீ ஒவ்வொரு நாளும் நீ தொடங்கும்போது உன் மனதில் ஒரு பயத்திலும் குழப்பத்திலும் இருக்கிறாய். இந்த தவறை நீ செய்யக்கூடாது பிள்ளையே. ஒவ்வொரு நாளும் தொடங்கும் பொழுது மகிழ்ச்சியுடன் தன்னம்பிக்கையுடன் இந்த நாள் இனிமையாக அமையும் என்று நினைக்க வேண்டும். நேற்று நடந்ததை நினைத்து கவலைப்படாமல் இன்றைய நாளில் மாற்றம் நிகழும், நல்லது நடக்கும் என்று நினை. உன் மனம்தான் அனைத்திற்கும் காரணம். மனதில் தவறாக எண்ணங்கள் தோன்றவிடாமல், நீ வளரவிடாமல் அதை கவனித்து அந்த எண்ணத்திலிருந்து மீண்டு நல்ல எண்ணங்களை உன் மனதில் நினைக்க வேண்டும். உதாரணம் ஒன்று சொல்கிறேன் பிள்ளையே. தோட்டத்தில் வளரும் பழங்களையும் காய்கறிகளும் அழிக்க பூச்சிகள் தோன்றும். அது போக்கில் விட்டுவிட்டால் பழங்களையும் அந்த தோட்டத்தையும் அழித்துவிடும். அதே போல உன் மனதில் தோன்றும் தீய எண்ணங்களை, எதிர்மறை எண்ணங்களை விழிப்புணர்வோடு அந்த எண்ணங்களை உன் மனதில் தோன்ற விடாமல் தடுத்துவிட வேண்டும். நல்ல எண்ணங்களை மட்டும் உன் மனதில் நினைக்க வேண்டும். அதனால் பிள்ளையே, உன் மனதில் எப்போதும் நல்ல எண்ணங்களை நினை. அப்போதுதான் எல்லாம் நீ நினைத்தது போல நல்லதாக நடக்கும். உன் மனதில் நீ நினைத்துக்கொள். வீழ்ந்தாலும் நீ முயற்சி செய்வதை விட்டு விடாதே. உனக்கான விடியல் காத்து கொண்டிருக்கிறது பிள்ளையே.
ஒவ்வொரு நாளும் உனக்கான விடியல் வருகின்றது என்று புரிந்து கொண்டு உன் முயற்சியை மட்டும் கைவிடாமல் நீ செய்து கொண்டே இரு. நாளைய விடியல் நீ ஜெயிக்கும் வரை உன் முயற்சியை விடாதே. இன்று நீ நினைத்தது நடக்கவில்லை என்று நீ செய்யும் நினைக்கு செயல்கள் செய்யாமல் பாதியில் விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியின் பலனை நீ பெறுவாய் என்றும் நீ மறந்து விடாதே. ஒரு செயலை நீ செய்ய முடிக்கும் முன் உன் சாயப்பாவை நம்பி செய்ய வேண்டும். முக்கியமான முடிவுகளை அனைத்தும் செய்து முடித்த பிறகு உன் சாயப்பாவிடம் சொல்லி என்னிடம் விட்டுவிட வேண்டும். நீ செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் முடிவுகளையும் என்னால் தீர்மானிக்கப்பட்டது. நீ பேசும்போது எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும் பிள்ளையே. பேசின வார்த்தைகள் யோசித்து பேச வேண்டும். யாரிடம் பேசுகிறோம் என்று கவனமாக பேசும் வார்த்தைகளை பேச வேண்டும். உன்னை விட வயதில் மூத்தவர்களும் இருப்பார்கள். அவர்கள் ஏதாவது பேசிவிட்டாலும் அவர்கள் வயதிற்கு மரியாதை நீ தர வேண்டும். பதிலுக்கு நீயும் எதிர்த்து பேசி பெரியவர்களை மனதை காயப்படுத்திவிடக்கூடாது. பிள்ளையே, அவர்கள் பேசுவது தவறுதான் என்றும் தெரிந்தும் கூட அதை சகித்து கொண்டு அமைதியாக நீ இருந்துவிட்டால் உனக்கு மரியாதைதான் அதிகரிக்கும். அதனால் எல்லாமிடத்திலும் அமைதியாக இருக்க சொல்லவில்லை. பேச வேண்டிய இடத்தில் நீ பேசித்தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய மரியாதையை நீ இழந்து விடுவாய். எந்த இடத்தில் நீ பேச வேண்டுமோ நீ பேசித்தான் ஆக வேண்டும். உன் நியாயத்திற்காக நிச்சயமாக நீ பேச வேண்டும். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று உன் வாழ்க்கையில் நீ என்ன சாதிக்க வேண்டும் என்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறாய். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களுக்காக யோசித்துக் கொண்டு உன் நேரத்தை வீணாக்காதே. யார் என்ன நினைத்தால் என்ன, உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும் என்ற பக்குவம் உனக்கு இருக்க வேண்டும் பிள்ளையே. காலங்கள் செல்ல செல்ல உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ தெரிந்து கொள்வாய். அவரவர் வாழ்க்கையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மகிழ்ச்சியாக. உன்னை பற்றி எல்லாம் மற்றவர்கள் கவலைப்பட மாட்டார்கள்.
அதனால் மற்றவர்களை பற்றி யோசித்து கொண்டிருக்காதே பிள்ளையே. சில பேர் அறிவுரை உனக்கு சொன்னாலும் அது உனக்கு சரியாக இருக்காது. அதனால் உன் வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி உன் எதிர்காலத்தை மனதில் கொண்டு நம்பிக்கையுடன் அத்தனையும் கடந்து வா பிள்ளையே. உன் சாயப்பா உனக்கு சொன்னது எல்லாம் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். உன் சாயப்பா இருக்க பயம் ஏன்?